மாநில அளவில் சிறந்த படமாக நீங்க ஏன் பார்க்கிங் படத்தை தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் அயோத்தி உங்களுக்கு தெரியலையா? இன்னும் சொல்ல போனால் அயோத்தி படத்தை நீங்கள் இந்திய அளவில் சிறந்த படமாக தேர்ந்தெடுத்திருக்கணும். ஆனால் இவர்களுடைய ஐடியாலஜிக்கு எதிரான ஒரு படம், இன்னும் சொல்ல போனால் ஒரு சிறுபான்மை மக்கள் அனைவருமே தீவிரவாதிகள் அப்படிங்கிறத போர்ட்ரைட் பண்றது தான் இந்த ஒன்றிய பாஜக அரசுடைய முக்கிய வேலையா இருக்கு. ஆனா அயோத்தி படம் பார்த்தீங்கன்னா அதற்கு மாறான ஒரு கருத்தை முன்வைக்கிற ஒரு படம். இன்னும் சொல்லப்போனா அந்த மனிதநேயம் வந்து எத்தனை பெரிய விஷயங்கிறது அந்த படம் உங்களுக்கு சொல்லுது. அப்படி இருக்கும்போது அந்த படத்தை தான் நீங்க தேசிய அளவில் சிறந்த படமா கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கு நம் நாட்டில் இந்தியா முழுக்கவே ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது குறித்து பேசுகிற அந்த மாமன்னன் படத்தையும் கூட இவங்க கன்சிடர் பண்ணவே இல்லை. அப்போ ஒரு தகுதியான படங்களை நிராகரிச்சுட்டு தகுதியற்ற படங்களுக்கு நீங்க விருது கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த விருதை எப்படி நம்ம வந்து ஏற்க முடியும்? இது அந்த விருது மீது எப்படி நம்ம ஒரு மரியாதை வைக்க முடியும்? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் எல்லாமே தேசிய விருது மீதான அந்த மரியாதையை நீங்க தொடச்சி போடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நீங்க தேசிய விருது கொடுக்குறவங்கள்ட்ட போய் தகுதியான படங்களுக்கு கொடுங்க நம்ம சொல்ல முடியாது, சொன்னாலும் அவங்க ஏற்க மாட்டாங்க. அப்ப அதற்கு மாற்று வழி என்ன அப்படின்னா அந்த விருதை நாம் மதிக்க மறக்கணும் அப்படிங்கிறது தான்.